ம். வணக்கம்.
ம்.
ம்.
உங்க பேரு?
பாபி பாபி வணக்கம்.
உங்க பேரு?
என் பேர் பரமேஸ்வரி. பரமேஸ்வரி.
உங்களுக்கு காதல் கல்யாணமா?
ஆமா.
உங்க கணவர் பேர் என்ன?
என் கணவன் பேரு ஜிபியா ஜிபியா.
மொத யார் காதல சொன்னது?
காதல் முதல்ல எங்க கணவர் தான் சொன்னாரு.
இப்போ உள்ள காதலுக்கும் அப்போ உள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
ஐயோ, இப்புள்ள காதல் ரொம்ப போலி.
ஆ,
அப்புள்ள காதல் வந்து ரொம்ப இனிமை.
இனிமை.
ஆ.
உங்களை மொத யார் காதல சொன்னாங்க?
எங்க கணவர் தான் சொன்னாரு.
சொன்னாரு. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்ட.
ஆ, பிடிச்சிச்சு.
அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
கல்யாணம் கோயிலில் பண்ணணும். கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணணும்.
லவ் பண்ணும்போதே மோதிரம் போட்டாரு.
விருதுநகர்.
மோதிரம் போட்டுட்டாரு.
ஆ, உங்களுக்கு காதல் பரிசா என்ன கொடுத்தாங்க?
ம். பரிசு அப்ப நேரம் ஒன்றும் இல்லை.
மோதிரம் கொடுத்தாரு.
மோதிரம் கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட.
மோதிரம் எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தாரு.
கொடுத்தாரு. அந்த மோதிரம் அவ்வளோ ஒரு தங்கமான மோதிரமா?
ஆமாம். ஐயோ, அது பித்தளை.
பித்தளைய. அப்புறம் அந்த மோதிரத்தை பத்திரமா வச்சிருந்தீங்களே.
ஐயா, மொத்தமாக வச்சுருந்தேன். அப்புறம் நாளாக ஆக போட்டுட்டேன்.
இப்ப காதலிக்கிறவங்களுக்குலாம் நீங்க என்ன சொல்றீங்க?
குழந்தை குட்டி ஆகவும். இப்போ போய் காலை மணி நேரத்தில் காதலிக்கிறவங்கள என்ன சொல்ல முடியும்? நம்ம அபியூஸ் பண்ணவா?
அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுங்க. நம்ம உங்க காதலுக்கும் இப்போ உள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லுங்க.
ஆ, அப்படியா?
ம்.
அப்போள்ள காதலுக்கும் இப்போள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
ம்.
இப்போ காதல் நல்லா இல்லை, அப்போள்ள காதல் தான் நல்லா நல்லா இருந்துச்சு.
நல்லா இல்லையா? நல்லா இருந்தது.
நல்லா இனிமையாக ரசிச்சிச்சு. இப்போ பூரா இந்த அழுகையும் கண்ணீருமா இருக்காங்கல்ல.
ரசிச்சு.
ரம்யா வந்து அழுகுறா.
ம்.
இந்த ஆள் ரம்யாவை கார்த்தி கட்ட சொல்கிறா. புருஷனை விட்டுட்டு எப்படி கட்டுவ?
ம்.
பொண்டாட்டி விட்டுட்டு. பொண்டாட்டி மேலே ரம்யா வந்து இதை ஊற்றிட்டா, காப்பியை.
ம்.
அந்த கார்த்தி.
அங்கேயே தொடர்ந்து போயிட்டாரு.
அதை இது பண்ணி காட்டுறது நான்.
அப்புறம் பொண்டாட்டிக்கு நம்ம பொண்டாட்டி மேலே அவள் ஊற்றிட்டாள்ல ரம்யா, நம்ம அவளுக்கு வதலுக்கு ஊற்றணும்னு போய் வதலுக்கு ஊற்றிட்டே வந்துட்டான் கார்த்தி.
உங்க கணவர் உங்க மேல ஊத்திருக்காங்களா காப்பிய?
அதெல்லாம் ஊற்றலை.
நீங்க ஊத்திருக்கீங்களா?
நாங்கள் ஆமாம், நான் ஊற்றிருக்கிறேன்.
ஊத்திருக்காங்க.
நான் என்ன வாசலை தொளிச்சு விட்டுருந்தேன்.
ம்.
அவர் மாடை அவுக்க வருவார், காளை மாடு, வண்டி மாடு, விவசாயம்.
ம்.
அதனால எங்கள் வாசலில் தான் அவுத்து வருவார். அங்கிட்டிருந்து போய் அவுத்து வரும்போது நான் வாசல் தொளிக்கும் போது வந்தால் அப்புறம் என்ன செய்யணும், வேஷ்டியில் ஊற்றி விட்டுட்டேன். அதுதான் லவ்வு.
அதுதான் லவ்.
ஆமாம். ஏன் பிள்ளை என் பிள்ளை தண்ணி ஊற்றுனேன், ஏன் என் பிள்ளை என் வாசலில் விடியாமல் வர்ற, அப்புறம் நான் ஊற்றுவேன்ல, அப்புறம் நான் உடனே கட்டிக்கிறேன் அப்படின்ட்டாப்புல.
ம்.
சரி கட்டிக்கோ அப்படின்ட்டா.
கட்டிட்டு நல்லா வாழ்ந்தீங்க.
எப்படின்னு பாருங்க. ஆமாம், கவர்மெண்ட் வேலைக்காரங்க கேட்டாங்க, விட மாட்டேன்ட்டாங்க இந்த ஆள் என்னைய.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் விவசாயம் ரொம்ப விவசாயம் ரொம்ப எங்களுக்கு.
சுத்தி சுத்தி வந்தாங்களா? சுத்தி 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 இருந்தாங்களே.
ஆ, ஆமாம் ஆமாம், சுற்றி சுற்றி. அதான் அடுத்தவங்க கவர்மெண்ட் வேலை தலையாரி வந்தாப்புல கேட்டு தலையாரி கட்ட விட மாட்டேன்ட்டாப்புல.
விட மாட்டேன்ட்டாங்க.
விட மாட்டேன், நீ போனேன்னு தந்தரில் தான் நிற்ப, நீ என்னிட்ட தான் இருக்கணும், என்னிட்ட தான் வாழணும்னு ஒரே கலையை நிப்பாட்டிட்டாரு.
ம்.
நீ என்ன செய்யண்டு இருந்துக்கிட்டேன். அஞ்சு மக்களாச்சு. காடு கரையெல்லாம் அவங்க பூரா மோசம் செஞ்சுட்டாளுங்க. நாத்துனா மாமியார் பேரில் மாமனார் பேரில் இருந்துச்சு பூரா காடு. 3.5 குறுக்கம் வயக்காடு, 7.5 குறுக்கம் காடு அத்தனையும் போட்டுட்டு இப்போ ஒன்று சும்மா கிடக்குறேன்.
இப்ப உங்க கணவர் எங்க?
எங்கள் கணவர் இல்லை இல்லை, அவர் இருந்த விடுவாங்களா?
இல்லையே. இப்பவும் அவர் மறக்க முடியல.
ஆமாம், எப்படி மறக்கிறது? அவர் அவ்வளோ இன்பமாக வச்சிருந்தாரு, எப்படி மறப்பீங்க?
ம்.
என்னை மறக்கிறதுக்கு கொண்டு போய் வேற ஊரில் கூட வச்சிருந்தாரு.
கணவருக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
ஆ, கண்ணருக்கா வேண்டி என்ன பாட்டு படிக்க? ம்.
உங்க காதல் பாட்டு.
காதல் பாட்டா? அது ஞாபகம் வராதுல்ல, காட்டு வழி வேலை செஞ்சாலும் வரும்.
ம்.
ம். இப்போதைக்கு சரி சொல்கிறேன்.
ம்.
ஆலா மரத்து கிளி, இது ஆளை பார்த்தும் பேசுங்கிளி.
நல்லா இருக்கே உங்க வாய்ஸ்.
பருத்தி பருத்தி எடுக்கையிலே பல நாளும் பார்த்தேன் மச்சான், சுத்தி சுத்தி வந்தவளே சொந்தமாய் போய்விட்டையே.
உங்க குரல் நல்லா இருக்குன்னு உங்க கணவர் சொல்லுவாங்களே.
ஆஹா.